முன்னசாமி இந்துஸ்தான் காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸினுடைய முதல்வர் இந்த எக்ஸாம்பிளர் ப்ரோக்ராம் வந்து எம்பிஏ டிபார்ட்மெண்ட்டினால் வருட வருடம் நடத்தப்பட்டு வருகிற ஒரு இன்டர் காலஜி அட்ட ப்ரோக்ராம் இந்த வருடமும் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மாணவர்கள் எம்பிஏ காலேஜிலிருந்து இந்த ப்ரோக்ராமுக்காக பார்ட்டிசிபேட் பண்ணுவதற்காக இங்கே வந்துருக்கார்கள் சுத்தமாக ஒரு ஆயிரம் மாணவர்களுக்கு மேலே இந்த எக்ஸாம்பிளர் ப்ரோக்ராமில் வந்து எடுத்துக்கொள்வார்கள் இது இந்த ப்ரோக்ராம் மூலியமாக இந்த எம்பிஏ மாணவர்களுடைய திறமை வளர்த்து கொள்வதற்கும் அவர்களுடைய திறமை என்ன அவங்ககிட்ட இருக்கோ அந்த திறமையை வெளிக்கொண்டு வருவதற்கும் இந்த எக்ஸாம்பிளர் ப்ரோக்ராம் வந்து நல்லபடையில் வந்து பயன்பட்டு வருகிறது இன்றைக்கி தெரியும் ஏதாவது எம்பிஏ மாணவர்கள் வந்து இப்போ கம்பெனியில் வேலை செய்கிறதுக்கு போகணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பல வகையான திறமைகள் அதாவது ஒரு திறமைகள்ருசன் மேக்கிங் ஸ்கில்லோ இல்லை ஒரு இன்டர்பர்னல் இன்டர்பர்ஸ்னல் ஸ்கில்லு அதே மாதிரி டீம் பில்டிங் ஸ்கில் இந்த மாதிரியான திறமைகள் எல்லாம் வந்து மாணவர்களுக்கு வந்து இருந்தால் தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் வந்து அவங்க வந்து ஒரு திறம்பட செயல்பட முடியும் அந்த வகையில் இந்த மாதிரியான ப்ரோக்ராம் வந்து அவங்களுடைய திறமையை வளர்த்துக்கொள்வதற்கும் வெளிக்கொணுவதற்கும் பயன்படுவையாக பயன்படும்படியாக அமைகிறது இன்னைக்கு இங்கே ஹிந்துஸ்தான் குழுமத்தில் வந்து இன்னைக்கு மேன் மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்காக இந்த எக்ஸாம்பிளர் விழாவில் பங்கெடுத்துக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி இது வந்து ஒரு இன்டர் டிசிப்ளினரி அது மாதிரி பிரின்சிபல் அவர்கள் சொன்ன மாதிரி அவர்களோட ஒவ்வொரு தனித்திறமையும் யூஎஸ்பின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி தனித்திறமையும் வளர்த்து வளர்த்துக்கிறதுக்கான பல பயிற்சிகளில் இந்த மாதிரி இன்டர் காலேஜ் மீண்டும் ரொம்ப தேவை அவர்கள் தனி தனியாவே வாழ்க்கையில பண்ண முடியாது எல்லாமே ஒரு டீமா வந்து ஒர்க் பண்றதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அதுல இன்னைக்கு இங்க இருக்கிறதுல பெருமகிழ்ச்சி